போன எபிசோடில் பார்த்தோம்பா, ramar வந்து ஜலசமாதி ஆயிடுறாரு. அதை முருகர் பார்க்க போகிறாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து அவர் ஜலசமாதியில் இறங்கிடுறாரு. அவரால் அதை தடுக்க முடியல, ரொம்ப வருத்தப்படுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, ராமருடைய மகனான குசலவன் இருக்கார் இல்லையா, அவரை வந்து அதுக்கு பிறகு அங்கே வந்து மன்னனா, அயோத்திக்கு மன்னனா பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் திரும்பி இங்கே தமிழ்நாட்டுக்கு வராரு அப்படின்ற மாதிரி பார்த்தோம். ஆக்சுவலி இந்த ராமருடைய இழப்பு இருக்கு இல்லைங்களா, அது எந்த அளவு வந்து முருகரை பாதிச்சது?
ம். சிவபெருமானுக்கு அடுத்தது முருகனுடைய தந்தை சிவபெருமானுக்கு அடுத்தது அவர் முருகனுடைய மனசை பாதித்த ஒரு ஆள் யாருன்னா ramar.
ம்
எப்படின்னா அது ஒரு நாலு தலைமுறை உறவு.
ம்
இப்போது முருகர் வந்து முருகர் ramar ரெண்டு பேர் தான் இந்த புராணங்களில் சொல்லக்கூடிய தெய்வங்கள் இருக்காங்களே, Thirumal, Sivan, Bhrama, இந்திரன் இந்திரன் ஏகப்பட்ட பேர் இருக்காங்கல்ல.
ம் ஆமாம். ம்
ஈவன் விநாயகர், அவர் கண்ணன், எல்லாருமே வந்து வடநாட்டில் பிறந்தவங்க.
ம்
ஒன்லி ரெண்டே ரெண்டு பேர் தான் தமிழ்நாட்டில் பிறந்தவங்க.
ம்
ஒன்று முருகர், ஒன்று ramar.
இன்னொன்று ramar. ம்
முருகர் வந்து சுப்பிரமணியான்ற ஒரு கர்நாடகாவில் எடுத்து
குக்கே சுப்பிரமணியம்.
அதை வந்து பார்வதி தத்து எடுத்து வளர்த்து அப்படி வந்தது.
ம்
ramar எங்கே பிறந்தார்னா குழந்தை இல்லைன்னு தசரதன் இங்கே தான் இது இருக்கிறார், யாகம் நடத்துகிறார்.
ம்
அது எங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில்
ம்
இங்கே இருக்கு இல்லையா, வேலூருக்கு பக்கத்தில் இருக்குது இல்லையா யாகம் நடத்துகிற இடம்.
ஆமாம், ஜமதகனி முனிவர்,
ஜமதக முனிவர் மூலியமாக வந்து யாகம் நடத்துகிறார்.
சந்தவாசல்.
சந்தா சந்தாவாசம் சாந்தான்றது ராமருடைய சகோதரி பேர்.
ம் ம்
அங்கே யாகம் நடத்தி அந்த யாகத்தின் மூலியமாக பிறந்தவர் தான்.
ம்
யாகன்றது டெஸ்டி பேபி பிறந்து அப்புறம் ஒரு குழந்தை ஒரு வயசு ஆன பிறகு தான் இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் அயோத்தியில் வளர்ந்து எல்லாம் பண்ணாங்க.
ம்
ஆனால் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அயோத்தி பிறந்தது ramar பிறந்தது அயோத்தின்னுவாங்க. ramar வளர்ந்தது தான் அயோத்தி, பிறந்ததுங்க தான் Tamil.
பிறந்தது tamilnadu தான்.
இந்த ரெண்டு பேருக்கும் இது வந்து ஒன்று இங்கே பிறந்தவங்க நாம் ஒரு ஒரு கனெக்ஷன் இருக்குது அவங்களுக்குள்ள.
ஆமாம். ம்
இது இல்லாமல் நாலு தலைமுறை உறவு ஒன்று இருக்குது.
ம்
என்னென்னா இப்போ நம்மாழ்வார்னு
ம்
அவர் வந்து இதுவில் நம்ம கன்னியாகுமரி பகுதியில் இருக்கிற நம்மாழ்வார், அவர் தான் வந்து பாண்டிய நாட்டினுடைய தமிழர்களுடைய பெரிய ஒரு மன்னர் பாண்டிய நாட்டில்.
ஆமாம். ம்
அவருக்கு ஒரு காலகட்டத்தில் பிரம்மச்சேரி ஆகிட்டார்.
ம்
இருந்தாலும் பாண்டிய நாட்டுக்கு வாரிசு வேணுன்றதுக்காக
ம்.
Sivan என்ன பண்ணுறாருன்னா,
ம்.
அவர் வந்து இந்திராணின்ற ஒரு ஒரு இந்துமதின்ற ஒரு பெண்ணோட சேர்த்து
ம்.
ஒரு குழந்தைக்கு தீர்மானம் பண்ணி வச்சு குழந்தை ஏற்பாடு பண்ணுறார்.
ஏற்பாடு ம்.
ஏன்னா பாண்டிய நாட்டுக்கு வாரிசு வேணும்ல.
ம்.
அதில் பிறந்தவர் தான் தசரதன்.
ம். நம்மாழ்வார் இந்துமதிக்கு பிறந்தவர் தசரதன் தசரதன்.
பிறந்தவர் தான் தசரதன்.
ம்.
இந்த தசரதன் என்ன பண்ணுறாருன்னா, வடநாட்டில் இருந்து தன்னுடைய நாட்டை பூரா அவங்க விட்டுட்டு சவுத்துக்கு வந்துட்டார் Sivan.
ம். ம்.
ஏன்னா பார்வதி இருந்த பிறகு அங்கே இருக்க அவருக்கு விருப்பம் இல்லை.
ம்.
இருந்தாலும் வடநாட்டை ஹோல்டு போயிடக்கூடாது இல்லையா?
ம்.
அதனால் என்ன பண்ணுறாருன்னா, தசரதனுக்கு விஸ்வாமித்திரருடைய மகள்
ம். ம். கோசலை
கோசலியை திருமணம் பண்ணி வச்சு
ம்.
அங்கே இவருடைய நண்பர் விஸ்வாமித்திரன், விஸ்வாமித்திரனா விஸ்வநாதனுடைய ஃப்ரெண்டு அவர், அவர் அவங்களுக்கு ஒரு அலைன்ஸ் பண்ணி அங்கே வந்து ஆட்சி செய்ய வைக்கிறார்
ம். ம். தசரதன். ம்.
மக்கள். அவருக்கு குழந்தை இல்லை தசரதனுக்கு, பெண் குழந்தை தான் பிறந்தது, சாந்தான்றது.
ம். ம். ம்.
அதை சவுத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, சந்தவாசலில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
அவங்க வடநாட்டை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க, ஆண் வாரிசு தான் முக்கியம்னு நினைப்பாங்க.
ம்.
அதனால் வாரிசு இல்லையான்ட்டு அவர் திரும்ப திரும்ப ஒரு ரெண்டு மூணு கல்யாணம் பண்ணுறாரு.
ம். ம்.
ஆனால் வாரிசு வரல.
ம்.
அதனால் யாகம் பண்ணுறாங்க. அந்த யாகத்தில் பிறந்தவர் தான்
ramar.
ramar.
கலைக்கோட்டு முனிவர்.
கலைக்கோட்டு முனிவர் மூலிமா யாகத்தில் பிறந்த வந்தவர்.
ம்.
அந்த ramar வந்து தெற்கில் பிறந்தாருன்ற ஒரே காரணத்துக்காக
ம்.
அந்த தசரனுடைய மற்ற பிள்ளைங்களாம் சேர்ந்து அவர் வந்து ஒரு தமிழன் வந்துடுது இல்லையா, தமிழ்நாட்டில் பிறந்ததுனால அவரை பதவி ஏற்ற முடியாமல் அடிச்சு துரத்திடுறாங்க.
ம். ம். ம்.
இவருக்கு சப்போர்ட் பண்ணதுனால விஸ்வாமித்திரையும் அடிச்சு வச்சிடுறாங்க.
ம்.
வசிஷ்டர் எல்லாம் அவங்க பக்கம்.
ம்.
இந்த நார்த் சவுத்துன்னு அப்படியே பிரிஞ்சு போகுது.
நார்த் சவுத்து பிராமண நான் பிராமணர்.
பிராமணன் சவுத்துன்றது நான் பிராமணர்களுடைய கண்ட்ரோலு, அது நார்த்துன்றது பிராமணர்கள் கண்ட்ரோலு.
ம். ம். ம்.
சில பிராமணர்கள் நான் சவுத்துக்கும் சப்போர்ட் பண்ணாங்க, அகத்தியம் மாதிரி ஆளுங்க. ஆனால் மெஜாரிட்டி அவங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு.
ம். ஓகே. ம்.
அப்படிப்பட்ட நேரத்தில் ramar காட்டுக்கு வந்து சூழ்நிலை இப்படி இருக்கும்பொழுது ராமருடைய வரலாறெல்லாம் அதை Sita வேற கடத்திட்டு போயிட்டான் ravanan.
ம். ம்.
அந்த சூழ்நிலையில் Sivan வந்து ராமருடைய வரலாறெல்லாம் அவருக்கு சொல்லி, யாருக்கு, முருகருக்கு, நாம் வந்து அவர் எங்கேயோ வடநாட்டுக்காரன் இல்லை, நம்ம ஆள், நாம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சவங்க, தமிழ்நாட்டு ஆள், நீ அவர் மட்டும்தான் தமிழ்நாட்டில் பிறந்தவங்க, அதனால் நீ அவரை காப்பாற்றுறது உன் கடமை
ம். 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 ம்.
அப்படின்னு சொல்லி அப்புறம் அந்த சண்டைக்கு ஹெல்ப் பண்ண வச்சு ராமருக்கு முருகர் சப்போர்ட் பண்ணி இலங்கையில் வந்து ராவணனை வீழ்த்தி மறுபடியும் கொண்டு போய் அயோத்தியில் அவருக்கு பதிவு பண்ணி வச்சு ஸ்ட்ராங் பண்ணிட்டு வந்தவர் யார்?
ம். ravanan. ம். முருகர்.
முருகர்.
ம்.
அது மட்டும் இல்லை, ஒரு கட்டத்தில் ராமருக்கும் முருகருக்குமே வந்து கிளாஷ் வந்தபோது பின்னாடி தன்னுடைய பேத்தியை வந்து குசலவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து முருகர் சொன்னதை கேட்டு அவர் வந்து குசலவனை, Sita க்கு பிறந்த குசலவனை வந்து அயோத்திக்கே ராஜாவாக்கி இருக்கிறாரு.
ம். ம். பின்னாடி. ம். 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 ம்.
அதனால தான் இப்போ பிரச்சனை வந்தது. அந்த பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமல் தான் இப்போ ramar இறந்து போனார்.
ம்.
அப்போ அது Rama முருகரை பாதிக்குமா பாதிக்காதா?
ம். கண்டிப்பா.
ஓ ஓ
அப்போ அப்போ வந்து tamilnadu டில் பிறந்தது, அப்புறம் நண்பராக இருந்து Sita யை மீட்டது, பேரனாக இருக்கிற லவன் குசலவனை கொண்டு போய் இல்லையா மூணாவது ஜென்ரேஷன்.
மீட்டுது. அதுக்கும் வந்து வந்து முருகருடைய பேத்தியை கல்யாணம் பண்ணி வச்சுது.
ம். இவ்வளோ உறவு வந்து
இதனாலேயே அரசியலில் சிக்கல் வந்தது.
ம்.
அந்த அரசியல் சிக்கலில் வந்து திசை மாறாமல், அதாவது எதிர்கட்சிக்கு போகாமல் இன்னொரு கட்சிக்கு போகாமல் உறுதியாக இருந்து அதனாலேயே பதவி இழந்தவர் ramar.
ம். ம். ஆமாம்.
அப்படின்னா முருகருக்கு வந்து தூக்கமே போயிருக்கும்.
இன்னொரு இன்னும் பேச விட்டுட்டோம். வள்ளின்றதும் பார்த்தீங்கன்னா நம்ம கொலைக்கோட்டு முனிவரோட பொண்ணு, அதை இவர் கட்டியிருக்காரு.
ம்
அது ராமரோட சகோதரி.
ஆமாம், ஒவ்வொரு கண்டிப்பாக உறவு இருக்குது.
அந்த வகையிலையும் ஒரு உறவு உறவு இருக்குது, முக்கியமான ஒரு ம் ஆமாம்.
ஓ, நாம் இது ரொம்ப முக்கியமானது உறவும் கூட இல்லையா? அந்த கலைக்கோட்டு முனிவர் மூலியமாக தான் ramar அவருடைய ஒரு இது குழந்தை பிறந்தது.
ம்.
யார்?
ஆமாம்.
தசரதனுக்கு Test baby.
தசரதன். ம். ம்.
அதே ஆள் மூலியமாக தான் வள்ளி உருவாச்சு.
வள்ளி
அந்த வள்ளி தான் முருகரும் கல்யாணம் பண்ணார்.
கல்யாணம்.
அப்போது ramar ரெண்டு வகையில் என்னென்னா, அப்பாவுக்கு ஃப்ரெண்டு தசரதனுடைய
ம். ம். பையன்.
ஒரு பேரன் இல்லையா, பையன் தமிழ்நாட்டுக்காரன்.
ம். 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 ம்.
ரெண்டாவது நம்ம மச்சான் யார், வள்ளியை கல்யாணம் பண்ணியிருக்காப்புல.
ம். வள்ளியை வள்ளியை கட்டியிருக்காரு. ம்.
மிக நல்லா ஞாபகப்படுத்தினேன்.
அதான் உறவுல வந்து ரொம்ப
உறவில் வந்து மிக இன்னும் பைண்டிங் இருக்குது அவருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட ராமருடைய அப்பாவும், அதாவது உயிர் கொடுத்தவரும் வள்ளிக்கு உயிர் கொடுத்தவரும் ரெண்டு பேரும் கலைமாட்டு கலைக்கோட்டு முனிவர் தான்.
ம். ம். ஆமாம். ம்.
அப்படி இருக்கும்போது அவருக்கு என்னென்னா பல பைண்டிங், மச்சானுக்கு மச்சான், பேரனுக்கு பேரன், நண்பனுக்கு நண்பன், இது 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 இப்படி பல உறவுகளதுனால சிவ Sivan உக்கு அடுத்தது ராமர் இறப்பு அவர் வந்து மிகப்பெரிய பாதிப்பாகி அப்படியே வந்து உட்காந்துட்டார் tamilnadu டில்.
ம். நண்பன். ம். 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 ம்.
என்னடா உலகம் அது, நம்ம வந்து ராமரை கைவிட்டோமே அப்படின்னு நினச்சி ரொம்ப வேதனைப்பட்டிருக்கார் அவர்.
ம்.
இப்போது
ம்.
அண்ணா கூட வந்து இறக்கும்போது எல்லாரும் ஏன் வருத்தப்பட்டாங்க? அது வந்து பெரியார், காமராஜர் எல்லாம் நம்மோட வயசில் சின்னவர் மிகப்பெரிய சாதனை பண்ணி tamilnadu டில் மாற்றம் பண்ணியிருக்காரு.
தியாகம்.
அவரை காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சு.
ம். அவர் அனுபவிக்க ரொம்ப கம்மி.
அவருடைய டெத்துக்கு வந்தவங்க ராஜாஜி, பெரியார், காமராஜர் எல்லாம் வயசில் பெரியவங்க.
ம்.
ஆனால் நம்மோட சின்ன ஒரு சாதனை பண்ணால் அவனை காப்பாற்ற முடியாமல் போச்சு.
தியாகம் தியாகம்.
அந்த தியாகத்துக்கு நம்ம வந்து இது பண்ண முடியலையே
ம்.
அவன் வந்து நாட்டை போய் மீட்கணும்னு, தமிழ்நாட்டை ஆட்சி பிடிக்கணும்னு பண்ணான் தமிழர்களுடைய ஆட்சியை.
ம்.
ஆனால் நாம் அவனை காப்பாற்றணும்னு யாரும் நினைக்கலையே நம்ம அப்படின்ற சோகம் எல்லாரையும் கவி இருக்கு.
ம். கண்டிப்பாக.
இதுதான் வந்து ராமருக்கு ஏற்பட்டது.
ம்.
இது கரெக்டாக முருகருக்கு அந்த மாதிரி பாதிப்பு இருந்துச்சு.
ம்.
இந்த சோகத்தை அடுத்தது இன்னொரு சோகம் அவருக்கு கவிழ்ச்சி.
ம்.
என்ன ஆகி போச்சுன்னா, ஒரு செய்தி வருது, Sita வந்து அங்கே இருந்தாங்கல்ல, அகோபலி மடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற கர்நாடகா பார்டரில் இருந்தாங்களே,
ம். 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 ஆமாம். ஆ, கோலார் பக்கத்தில் அவனிபெட்டா.
அவனிப்பேட்டையில் இருக்கிறதுனால அங்கே அவங்க மலையிலேருந்து கீழே குதிச்சு இறந்துட்டாங்க.
ம். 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 ம்.
அதாவது தற்கொலை தான் கிட்டத்தட்ட.
ம்.
உடனே அவருக்கு அதிர்ச்சி, ஏன் Sita இப்படி ஒரு முடிவு எடுத்தது?
ம். ம்.
நம்ம இருக்கோம்ல, அவங்க பசங்க இருக்காங்களே,
ம். ம்.
குசலன் வந்து அயோத்தியிலே இருக்கான், அவன் லவன் ஒருத்தங்க இருக்கிறான் சவுத்தில், ஏன் இப்படி அவசரப்பட்டு முடிவு எடுத்துச்சு?
ம். ம். ம்.
அப்போ தான் அவருக்கு தெரியுது, ramar Sita ரெண்டு பேர் வந்து வா சூழ்நிலையினால் பிரிஞ்சிருந்தாங்களே ஒழிய அவங்களுடைய மனசு வந்து மிக அந்யோன்யமாக இருந்திருக்கு.
ம். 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 ம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு அந்யோன்யம்.
ம். ம்.
அவர் நேராக போகிறாரு, Sita எடுத்து அடக்கம் பண்ணுறாரு.
ம். ம்.
அந்த கோயில் கீழே முருகருக்கு பெரிய கோயில் இருக்குது, மேலே மலை மேலே வந்து Sita கோயில் போய் பார்த்துட்டு வந்தோம் நம்ம.
ம். Sita கோயில். ம்.
அதனால் ஒரு முக்கியமான விஷயம், முருகர் தான் அந்த கோயிலுக்கு Sita க்கு எல்லாம் கோயில் கட்டுறாரு அவர்.
ம். Sita இறந்ததுக்கப்புறம் கோயில் கட்டுறார்.
இதெல்லாம் கட்டும்போது நாம் Sita யை கொஞ்சம் நாம் நினைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது.
ம்.
ராமருக்கு நாலு தலைமுறை உறவுன்ற மாதிரி Sita யும் நாலு தலைமுறைக்கே உறவு.
ம்.
யாருக்கு?
சிவ Sivan முருகருக்கே.
முருகருக்கு.
ம்.
எப்படி அது உருவாகுதுன்னா,
ம்.
வடநாட்டில் வந்து அரசியல் பண்ணிட்டு இருந்த Sivan வந்து தென்னாட்டுக்கு வந்தபோது வடநாட்டில் இருக்கிற ஒரு பீகார் போன்ற பகுதியில் இருக்கக்கூடிய ஜனக மகாராஜாவினுடைய அது தான் இடத்த வந்து ஜனகர்னு ஒருத்தர் இருந்தார், ஒரு அமைச்சர்.
ம். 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 ஆமாம்.
அவர்கிட்ட இருந்தா நீ இதை ஆண்டுக அப்படின்னு அந்த பகுதியை கொடுத்து கையில் வந்து என்ன சொன்னார், யாராவது கேட்டால் Sivan தான் கொடுத்தாரு அப்படின்னு என்னுடைய வில்லு இருக்குது, இதை காமி, இதுதான் வந்து அன்றைக்கி பத்திரம் மாதிரி.
ம். ம். வில்லை கொடுத்துட்டு வந்தார். ம். ப்ரூஃப். ம். ம்.
அந்த வில்லை வச்சுக்கிட்டே அவர் ரூல் பண்ணுறார்.
ம்.
அதனால் யாரும் அவரை கேள்வி கேட்க முடியல. நீ அமைச்சர், நீ போய் Sivan இடத்த பிடிச்சிட்டு இருக்கிறேன், எவன் கேட்டாலும் சொல்லு அப்படின்ட்டார்.
ம். ம்.
உத்தரப்பிரதேசம் பகுதியில் வந்து தசரதன் கொண்டு போய் உட்கார வச்சிட்டார் அவர்.
ம்.
பீகார் பகுதியில் யாரை கொண்டு போய் உட்கார வச்சிட்டார்?
ஜனக ஜனகர்.
ஜனகரை உட்கார வச்சிட்டார்.
ம்.
உட்கார வச்சதோடு மட்டும் இல்லை, அவங்க ரெண்டு பேரும் சம்மந்தமும் பண்ணிக்கிட்டாங்க.
ம். ம். ramar Sita.
Sita ரெண்டு பேரும் சம்மந்தம் பண்ணிட்டாங்க. அப்போ நார்த்து வந்து பெரிய ஃபைட்டாகி போய், அதாவது Sivan உக்கு வேண்டிய தசரதன் தசரதன் Sivan உக்கு வேண்டிய இவர் ஜனகர், இவர் பொண்ணு ramar, ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க இல்லையா?
ம். ம். Sivan ஓட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அங்கே. ம். ஜனகர். ம். ம். ம்.
இப்படிப்பட்ட ஒரு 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 பைண்டிங் ஒன்று உருவாயிடுச்சு.
ம்.
அப்போது தன்னுடைய சிஷியனுடைய பொண்ணு தான் Sita.
ம்.
அந்த Sita யை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, Rama ராமரை வந்து ஒரு குடும்ப அரசியல் பிரச்சனையினால பரதனை வச்சுக்கிட்டு ராமரை காட்டுக்கு துரத்திடுறாங்க.
ம். ம்.
திருத்தும் போது அந்த செய்தியும் வந்து ராமர் கூடயே வந்துடுது.
ம்.
அந்த செய்தி யார் கடத்திட்டு போயிட்டா? ravanan கடத்திட்டு போயிட்டான்.
ம்.
கடத்திக்கிட்டு போன பிறகு ராமர் சி Sivan உக்கு என்ன வந்துடுதுன்னா, Sita வந்து யாரோ ஒருத்தர் அல்ல, தன்னுடைய ஒரு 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 வாரிசு மாதிரி இருந்த ஜனகர் இருக்கார, தலைவர் மாதிரி, ரசிகர் மன்ற தலைவர் மாதிரி, ஒரு ஒரு இங்கே நந்தி எப்படியோ அந்த மாதிரி அங்கே தன்னை நேசித்த ஒரு ஆள், அவருக்கு உடைய பிள்ளையை குறைச்சிட்டு வந்துட்டானே, அதனால் இதை போய் சமாதானம் பண்ணி மீட்டு கொடுக்கலான்னு நினச்சார்.
ம். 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 ரசிகர் மன்ற தலைவர் மாதிரி ம். அந்த மாதிரி. ம். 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 ம்.
அவன் ஒத்துக்க மாட்டேனார் அவனை.
ravanan.
அது வரைக்கும் சிவபக்தனாக இருந்தவன் இந்த பொண்ணு விஷயத்தில் மட்டும் அவனுக்கு என்னென்னா, ஏற்கனவே அந்த Sita யை அவன் விரும்பினான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு.
ம். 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 ம்.
ஏன்னா அவன் அவன் வந்து ஆரியன்,
ம்.
ஆரிய பிராமணருடைய பிள்ளை.
ம்.
அதனால் அவன் வந்து அந்த வில்லு விளைக்கிறதுக்கு அலோவ் பண்ணல அவங்க வடநாட்டில்.
எலிஜிபிலிட்டி இல்லை.
எலிஜிபிலிட்டி இல்லைன்ன உடனே அவனுக்கு கோவம், இது என்னடா இது, ஐயருன்னா என்ன மந்திரம் தான் வாங்கணுமா, ஏன் வில்லை வளையக்கூடாதா அப்படிங்கக்கூடாதுன்னு.
ம். அரசனா அரசனாகக்கூடாது.
ஏன்னா அவங்க அம்மா பற்றி, அவங்க அம்மா பிளட்டு அவனுக்கு கொஞ்சம் வந்திருக்கு.
ம்.
அம்மா வந்து கொஞ்சம் ச சத்திரியர், அதுவும் Sivan உக்கு சொந்தக்காரர், அதான் முக்கியம், Sivan உடைய சொந்தக்காரர் அவர்.
ம். ம். ம்.
அதனால் அவர் வந்து நேராக வந்து Sivan அங்கே போய் வளைக்கிறாரு, போகிறாரு, அனுபவம் பண்ணலை, Sita கிடைக்கல.
ம்.
அந்த விரக்தியில் சண்டைக்கு போகிறார். ஆஃப்டர் Sita யை ராமர் கல்யாணம் பண்ண பிறகு ராமர் கொஞ்சம் பலம் அதிகமாகிடுச்சுல்ல, பிடிச்சி அடிச்சு துரத்தி விட்டார்.
ம். ம்.
அங்கே விட்டு ravanan வேறு வழி இல்லாமல் சவுத்துக்கு வரார்.
ம்.
சவுத்துக்கு வந்து இது கோர்ட்டுக்கு வர மாதிரி தான்.
அம்மாவை கூட்டிகிட்டு வரான்
அம்மா கூட்டின்னு வந்து யார்கிட்ட சொல்கிறாருன்னா, Sivan கிட்ட பாரு, நீ Sivan உக்கு சொந்தக்காரர் தானே, இந்த துரத்திட்டாங்க அப்படின்னு அம்மா வச்சு ரெக்கமெண்டேஷன் பண்ணி Sivan பார்த்தாரு.
Sivan கிட்ட. ம். ம். ம்.
அடா என்னடா தப்பு, Sivan உக்கு ஒரு பாலிசி என்னன்னாக்கா, இந்த திறமை அடிப்படையில் யார் வேணாலும் எது வேணாலும் வரலான்னு வந்துட்டார்.
ம். வர்ணாசிரமன்ற பேரில் காலி பண்ணிடுறாங்க.
பிறப்பு அடிப்படையில் கிடையாது, அவனுடைய செயல் அடிப்படையில் தான் வர்ணாசிரமம்னு அவர் நினைக்கிறார் அவர்.
ம். ம்.
சரி குடியா, திறமையானவன் வந்து நீ அரசனாகணும் அவ்வளோதானே, நான் ஆகிறேன் அப்படின்னு கூட்டும் போய் அவர் என்ன பண்ணுறாரு, இலங்கைக்கு அரசனாக்கிறார்.
ம். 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 ம்.
அவன் உண்மையிலேயே விசுவாசமாக தான் இருந்தான்.
ம்.
யாருமே வந்து Sivan உக்கு வந்து இந்த மாதிரி வந்து அதாவது எட்டு திசையிலையும் கோயில் கட்டினவெல்லாம் கிடையாது.
ம்.
இலங்கையை சுற்றி லங் இலங்காபுரி, லிங்கபுரின்னே பேர் வச்சா அதுக்கு.
ம். ம். ம்.
இது ரொம்ப பக்தனாக இருந்தான். அப்படிப்பட்ட ஒருத்தனுக்கு திடீர்னு வந்து இந்த Sita விஷயம் இருக்கு இல்லையா, இந்த பெண் அந்த கரெக்டாக Sita காட்டுக்கு வந்தபோது அவனுக்கு பழைய ஞாபகம் வந்துருச்சு, கடத்திட்டு போயிட்டான்
ம். பெண் பெண்கள். ம். நமக்கு உரிய லெவல் அப்படின்ற மாதிரி.
அப்படின்னு கடத்திட்டு போயிட்டான்.
ம்.
உடனே என்ன பண்ணுறாருன்னா, இப்போ இவருக்கு தான் தர்ம சங்கடம், Sivan உக்கு குடும்பத்துக்கு தான்.
ம்.
ஒரு பக்கம் தசரதனும் தனக்கு வேண்டியவர் இவர் ஜனகர்,
ம். ஜனகர்.
ராமனும் தனக்கு இது ஜனகரும் தனக்கு வேண்டியவர், அவர் பையன் ராமன் இந்த மாதிரி குழந்தை விட்டுக்கிறான், அவனுக்கு மீட்டு கொடுக்க வேண்டியது தான் வேலை.
ம். ம்.
அதே நேரத்தில் ravanan தன்னுடைய பக்தன், அவன் கடத்திட்டு போனிக்கிறவன், இவருக்கு குடும்ப சண்டை மாதிரி ஆகி போச்சு.
முன்னாடி ஜென்ரேஷன் ஜனகர் பொண்ணு, அடுத்த ஜென்ரேஷன் ரசிகர் ravanan, ரெண்டு சைடு.
இது ரெண்டு பக்கம் அவரால் வந்து சமாதானப்படுத்தி தீர்த்தலாம்னு நினச்சி ஆள் விட்டு அனுப்புகிறாரு.
ம்.
அவன் ravanan என்ன பண்ணிடுறான்னா, நீ எதை சொன்னாலும் வர ஒரு வார்த்தை சொல்கிறான், ஏய் சிசியன் தானே விடுறா Sita யை, உன்னுடைய சிசியன் ஆவதற்கு முன்னால் நான் Sita க்கு லவர், எது முன்ன எது பின்னுன்னு கேட்குறான் அவன்.
ம். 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 அப்புறம் தான் நான் உனக்கிட்ட வந்தேன்.
Sita க்கு லவர் ஆன பிறகு தான் நான் உங்ககிட்டே வந்தேன், அதனால் Sita யா Sivan உடைய பக்தனா அப்படின்னா எனக்கு Sita யினுடைய காதலன் தான் எனக்கு ரொம்ப முக்கியம், போயான்ட்டான்.
ம். Sivan காதல். ம்.
Sivan ஏ பாய்ச்சிக்கிட்டான், மிரட்டிட்டான்.
ம். ம்.
Sivan ஆடி போயிட்டார். ஒரு பொம்பளை விஷயம் வந்துச்சுன்னா எவ்வளோ போய் மிரட்டுறானுங்க பாடுறா அப்படின்ட்டு. அப்புறம் சிக்னல் கொடுக்குறாரு முருகர்கிட்ட, எப்பா இவனை கொஞ்சம் மிரட்டி வை அப்படின்றாரு.
பேர் கேட்டு போயிடும்.
பேர் கட்டு போயிடும் பொழுது அவர் போய் ராமருக்காக போய் ஃபைட் பண்ணி அணை கட்டினது எல்லாமே அவர் தான்.
ம்.
Rama Murugar தான் போய் எல்லாம் இருந்து போய் எல்லாம் பண்ணி மீட்டு கொடுக்குறாரு.
பிரிட்ஜ். ம்.
மீட்டு கொண்டு வந்து அவருக்கு போய் மறுபடியும் அயோத்தியில் Sita க்கு அது மறுபடியும் எல்லாம் பண்ணுறாரு.
ம். ம்.
ஆனால் அங்கே போய் பல வடநாட்டு குழப்பங்கள்னால என்னன்னா, ராவணங்கிட்ட குழந்தை பற்றி செய்யுது.
ம். ஆமாம். லெவன்.
ஏன்னா Sita வந்து ramar திரும்பி வருவார்னு அதுக்கு தெரியாது,
ம்.
வரமாட்டார், அவர் இறந்துட்டார்லாம் போய் சொல்லிட்டானுங்க. அதனால் அது என்ன பண்ணுச்சுன்னா, சரி ராமரே இறந்து போயிட்டாருமே சண்டையில், இனிமேல் வரமாட்டாரான்னு இவனுக்கு பொய் சொல்லிட்டதுனால இதை நம்பி வந்து ஒரு சரி வழி இல்லை, ஏதோ ஒரு இஷ்யூவாவது நமக்கு இருக்கட்டும்னு ஒரு கையில் குழந்தை பற்றிச்சு.
ம். ம்.
அப்புறம் தான் தெரியுது ramar உயிரோடு இருக்கிறாரு மீட்டாருன்னு. இப்போ குழந்தைய என்ன பண்ணுறது, விட்டுற முடியுமா?
ம்.
அதனால் அந்த குழந்தையை பாதுகாக்க நினைக்கும் போது இந்த குழந்தையோடு அங்கே வடநாட்டுக்கு போகிறதுக்கு இந்த லட்சுமணன் இந்த சுற்றி அண்ணன் தம்பியெல்லாம் விரும்பலை.
ம்.
ஏன்னா ராவனுக்கு பிறந்த கொண்டு போய் நம்ம நாட்டுக்கு வாரிசாக்குனா தப்புன்னு சொல்லிட்டு இது அப்படியே அது இந்த குழந்தைக்காகவே Sita விட்டு போயிட்டாங்க.
ம். ம்.
கூட்டும் போகிறனானுங்க, அப்புறம் கூட்டும் போகல, அப்புறம் ramar அடிச்சு கூட்டுன்னு வானாரு, அது இறந்து போச்சுன்னு சொல்லி பொய் சொல்லிட்டார் இந்த லட்சுமணன்லாம் சேர்ந்து.
ம். ம்.
ஏன்னா அவன் politics ரொம்ப முக்கியம் இல்லை அவனுங்க.
புரி
இதனால் Sita இங்கே வெக்ஸ் ஆகி அந்த குழந்தையை வச்சுக்கிட்டு அலம்போத போது தான் Sivan என்ன பண்ணார், முருகரை கூப்பிட்டு, எப்பா இந்த குழந்தை வந்து இது உன்னுடைய சகோதரி குழந்தையா நினை, ramar எப்படியோ அதே தான் நம்ம இவனுக்கு, அதனால் இதை நீ பாதுகாக்க வேண்டியது உன் கடமைன்னு இந்த குழந்தைய எல்லாத்தையும் அவர்கிட்ட விட்டு போகிறார்.
ம். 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 ம்.
ராமருக்கு இப்போ இது இன்னும் பெரிய கடமைகள் வந்து யார் முருகருக்கு வருது.
ம்.
ஆனால் என்ன சொல்கிறாருன்னா, இது ஒரு பாரமாக நினைக்காத, இது ஒரு அரசியலுக்கு நம்ம இன்னொன்றாவும் நம்ம பயன்படுத்திக்கோ, இது ப்ளஸ்ஸாகவும் பயன்படுத்திக்கலாம்.
ம். ம். ம்.
எப்படின்னா உன்னுடைய பேரனை பேத்தி இல்லை யாராவது அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு குசலன் ஆட்சியில் ஏற்றி நீ Sita க்கு நீ பக்கபலமாக இருக்கலாம், இந்தியாவை நீ ஆள்றதுக்கு இதெல்லாம் தேவை, வடக்கு அரசியலை பிடிக்கிறதுக்கு இந்த இஷ்யூலாம் நீ கையில் எடுக்கணும்னு சொன்னோடனே அவர் நியாயம்தான் தெரிஞ்சு, மனிதநாய மனமும் இருக்குது, அரசியல் இருக்குது, ரெண்டு சேர்த்து அடித்து Sita என்ன பண்ணிட்டான்னா லவ்க்கு ச வளர்க்குறாரு லவனை.
ம். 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 வடக்கு அரசியலை பிடிக்கிறதுக்கு. ம். ம்.
இந்த குசுலவன் யாருன்னாக்கா அவர் அவருக்கு பாதுகாப்பாக இருந்த வால்மீகி இருக்கார் இல்லையா, Sita வந்து ரொம்ப நாள் வெயிட் பண்ணுது, யாரும் வந்து குடும்பம் அந்த வால்மீகி வந்து இவரை வந்து இந்த அம்மா வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணி எல்லாம் பண்ணுறாரு.
Sita க்கு பாதுகாப்பா. ம். ம்.
அந்த அம்மா என்ன பண்ணிச்சுன்னா, ramar மேலேயே கோவம், நம்மளை கைவிட்டார்.
ம். ம்.
அதுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை புரியல.
ம்.
ramar வந்து கல்யாணம்லாம் பண்ணிக்கல, அதெல்லாம் பண்ணலை, எதுவும் பண்ணலை. ஆனால் அங்கே வந்து ஒரு அரசியல் சூழ்நிலை,
ம்.
என்ன பெரிய அரசியல் தூக்கி போட்டு பொண்டாட்டின்னு வர வேண்டியதுன்னும் போது அரசியலாக பொண்டாட்டியான்னு வரும்போது சில டைமில் அரசியல் முக்கியம் நிற்கும் இல்லையா?
ம். ம்.
அது பெரும்பாலும் வந்து வடநாட்டில் இருக்கிற சூழ்நிலை.
ம்.
Sivan அப்படி இல்லை, பொண்டாட்டிக்காக நாட்டையை தூக்கி போட்டு வெளியில் வந்துட்டு வரும் சன்னியாசி ஆகிட்டார்.
ம். ம். ம்.
சில நேரங்களில் அது நடக்கும்.
அகமா புறமான்னு.
அகமான சவுத்தில் அகம் பார்ப்பாங்க, நார்த்தில் புறம் பார்ப்பாங்க இல்லையா?
ம். ம். ம்.
அதனால தான் அதனால் அது இப்போ சில நேரங்களில் புறம்போக்குனே சொல்லிடுவான், புறத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்க இல்லையா?
ம். ம். ம்.
அந்த மாதிரி என்ன பண்ணிட்டாரு, இது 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 அந்த வான்மீகியோட கூட சேர்ந்து ஒரு குசலன்னு ஒரு பையனை
ம். ம்.
பெற்றெடுத்துச்சு.
ம்.
அந்த குசலன் வந்து பெற்றெடுத்துச்சு இல்லையா? இப்போ ரெண்டு குழந்தை ஆகி போச்சு இல்லையா?
ம்.
ரெண்டு குழந்தையும் முருகர் வளர்க்குறாரு, பயிற்சி கொடுக்குறாரு, எல்லாம் பண்ணுறாரு இல்லையா?
ம். ம். ம்.
அப்புறம்தான் வந்து
குசலவன. ம்.
குசலவன் வந்து வச்சு அவர் வந்து அவனுக்கு வந்து குதிரை அஸ்வமேதையா குதிரை வருது, அதை கட்டி போடுறான். ராமரே வராரு, மோதுறாங்க.
ம்.
ராமருக்கும் முருகருக்குமே மோதல் வருது. அப்புறம் உண்மையாக புரியுது, ராமர்கிட்ட தப்பு இல்லை, இடையில இருக்கிறவங்களாம் அண்ணன் தம்பிங்க போயிட்டு குழப்பிட்டாங்கன்னு ரெண்டு பேரும் நட்பாகிறாங்க.
ம். ம். ம்.
Sita யினுடைய பையன் குசலவனை நான் வந்து நீ நான் வந்து எனக்கு பிறந்தால் தான் பையன்னு அர்த்தம் இல்லை, Sita க்கு பிறந்தாலும் என் பையனில் தான் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறார் அவர்.
ம். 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 ramar.
அதுக்கு வந்து முருகர் முன்னுதாரணமாக இருக்கார். இந்த மாதிரி எனக்கு பொண்ணு தான் ரெண்டு.
ம். ம்.
அதே நேரத்தில் என்னுடைய அண்ணன் வாலி இருக்கானே விநாயகர், அவருக்கு பிறந்த ஒரு பையனை கூப்பிட்டு என் வாரிசுன்னு ஆகிட்டேன், பெங்கால் ஆளை விட்டுருக்கேன், எவனுக்கு ஒரு புள்ள தத்து புள்ள மாதிரி ஆக்கிட்டேன் நான்.
ம். அங்கதன். ம். அங்கதன். ம். ம்.
அந்த மாதிரி நீ வந்து செய்யணும் அதை இல்லையா?
ம். Sivan ஏ விநாயகரை தத்து.
ஆமாம், விநாயகர் வந்து விநாயகர் வந்து Sivan வந்து பிறக்கல, அது மீனாட்சிக்கு பிறந்து அவர் எடுத்துக்கிட்டார்ல.
ம். ம்.
என்னையும் ஒரு புள்ளையாக நினச்சார், விநாயகரும் ஒரு புள்ளையாக நினச்சார். நான் Sivan உக்கு பிறந்தவன், விநாயகர் இல்லை, ஆனால் புள்ளையா நினைக்கிறார்ல.
ம். ம்.
அந்த பழக்கம் ஏன் நீங்கள் நார்த்தில் இல்லைன்னு உடனே ராமருக்கு வந்து சவுத்தினுடைய அக வாழ்க்கை இருக்கு இல்லையா,
ம். ம்.
வடநாட்டு புற வாழ்க்கையை விட சவுத்தினுடைய அக வாழ்க்கை இருக்குல்ல,
ம். ஏன்னா இவரே வந்து கலைக்கோட்டு முனிவர் மூலியமா பிறந்தது தானே அங்கே அடாப்ட் பண்ணிட்டு.
அங்கே போனார்.
ம்.
அதனால் இந்த அக வாழ்க்கையை அவருடைய பிடிச்சிருக்கு.
ம்.
சரி என்ன செய்கிறேன்னு கேட்டார். முருகரே சொன்னார், நான் எப்படி அங்கதனை எடுத்துக்கிட்டேன் அதே மாதிரி நீ இவனை எடுத்துக்கினார்.
ம்.
அவன் குசலவனை நான் வந்து இளவரசன் ஆகிறேன்னு கொண்டு போயிட்டார்.
குசலவன்.
ஏன்னா லவன் கொண்டு போனால் ராவணனுடைய பையனாக இருக்கிறான், எதிரி பையன் ஆகிடும்.
எதிரி பையன்.
நான் குசலவனா எடுத்துகிட்டு போகிறேன்னு எடுத்து போய் அங்கே அரசன்.
ம்.
இப்படி வந்து வந்ததான் இந்த உறவு.
ம். அந்த குசலவனுக்கு முருகரும் ஏதோ பேத்தி கொடுத்துட்டு கல்யாணம்.
ஆமாம், பேத்தியை கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சு அவனையும் அங்கே இது பண்ணிட்டார்.
ம்.
இவ்வளோ உறவுகள் இருக்குது அப்படின்னும் போது Sita வந்து இவருக்கு மிகப்பெரிய ஒரு ஜனகர்லேருந்து Sivan லேருந்து இது வரைக்கும்.
Sita க்கும் வந்து ஒரு ம்.
ரெண்டாவது Sita இங்கே கடத்திட்டாங்கன்னு உடனே இங்கே நேராக வந்து கம்ப்ளைண்ட் வந்து தச இவர் ஜனகர் யார்கிட்ட கொடுக்குறாருன்னா Sivan கிட்ட தான் சொல்கிறார்.
ம்.
Sivan கூடயே இருக்கிறார்.
ம்.
கடைசியில் Sita கீதையெல்லாம் இருந்து ராமர்லாம் இறந்த பிறகு கூட அவர் இருக்கார்.
ம்.
ஏஜான காலத்தில் Sivan கூட இருந்த நாலு பேர் சனகாதி முனிவர்கள் பேர். அந்த நாலு பேரில் முதல் சீனியர் வந்து இவர் தான் ஜனகர்.
ஜனகர்.
அதனால தான் ஜனகாதி முனிவர்கள் சொல்லுவாங்க.
ம்.
அந்த நாலு பேர் திருவொற்றியூரில் திருவொற்றியூரில் இருக்கும் ஜனகாதி முனிவர்கள் வந்து திருவொற்றியூர் Sivan கீழே உட்காந்துருப்பாங்க எல்லாம், தட்சிணாமூர்த்திக்கு கீழே.
ம். தட்சிணாமூர்த்தி.
இந்த நாலு பேரும் தத்துவத்தை வந்து ஃப்ரேம் பண்ணவங்க.
ம்.
பொலிட்டிக்கல், social எல்லா தத்துவத்தையும் வந்து ஃப்ரேம் பண்ணவங்க அவங்க.
Advisory committee.
Advisory committee மாதிரி அது ஒரு ஐநா சபையில் முக்கியமான இருக்குல்ல அந்த மாதிரி குரூப் அது அந்த மாதிரி அப்படி ஒரு வரலாறு இருக்குது Sita க்கும் முருகருக்கும்.
ம். ம்.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் Sita வந்து இறந்து போனது முருகரை பாதிக்குது.
ம். ம்.
அது Sita க்கு எப்படி பாதிக்குதுன்னா, நாம் வந்து ஏதோ ஒரு வகையில் நம்ம பிரிஞ்சு இருந்தோம் முருகரை, இது ராமரை.
ம். ம். ம்.
ramar நமக்கு துரோகம் பண்ணவே இல்லை.
ம்.
இங்கேருந்து போயிட்டு கூட வேறு கல்யாணம் பண்ணிக்கல, அவர் நினச்சிருந்தா பண்ணியிருக்கலாம்.
ம்.
ஆனால் நம்மளை வந்து விட்டுட்டு செய்யணும்னு நினைக்கல. வடநாட்டு அரசியலை விட்டுறக்கூடாதுன்னு நினச்சார் இல்லையா?
ம்.
அது ஒரு சேலஞ்சாக நினச்சார். அதில் வந்து நமக்கு வந்து இப்படி ஆகிப்போச்சு.
ம்.
இப்போது அவர் நாமளாவது வந்து ஒரு குழந்தை இல்லையேன்னு சொல்லிட்டு ராமன்கிட்ட ஒரு குழந்தைய லவனையும் வால்மீகிட்ட ஒரு குழந்தை குசலனையும் பெற்றுக்கிறோம்.
ம். ம்.
ஆனால் ராமரை பொறுத்த வரைக்கும் முழுசாக தியாகியாக இருந்து அந்த அரசியலை வந்து பண்ணியிருக்கிறாரு இல்லையா?
ம். ம்.
அவர் இன்னும் வேணான்னா வெறுப்புக்காவது இன்னும் ஒரு ஆளை வந்து தத்து எடுத்துருக்கலாம்ல, அட்லீஸ்ட் அவர் கல்யாணம் பண்ணிக்காத ஒரு குழந்தைய பெற்றுருக்கலாம்ல.
ம். ம். ம்.
அப்படி இருக்கிற பட்சத்தில் ஏன் அப்போ தசரனே குழந்தை இல்லைன்னு ஒன்று என்ன பண்ணார்?
ம்.
யாகம் நடத்தினார்ல. அந்த மாதிரி ஒரு யாகம் நடத்தி கூட குழந்தை பெற்றுக்கலாம்ல அவர்.
ம்.
அது ஏன் செய்யலை அப்படின்னா அவரும் நம்மளை வெறுக்கலை.
ம்.
அப்போ ரெண்டாவது, ஒவ்வொரு மனிதனும் நூறு நூறு நூற்றி வருஷம் வயசும் வாழ்ந்துருக்கானுங்க எல்லாரும்.
ம்.
ஆனால் இவர் ஐம்பத்தாறு வயசுலேயே இறந்து போகிறார் Sita க்கு அப்போ என்ன வருத்தம் வருதுன்னா, நூறு நூறு வருஷம் வாழ வேண்டிய ஒரு ஆள் இந்த வயசுலேயே இறந்து போயிட்டார்.
ramar.
இது ராமரையும் முருகரையும் பாதிக்குது. ஏன்னா முருகர் நூறு வயசை கடந்தவர்.
ம். ம்.
அவங்களுக்கு என்னென்னா இளம் வயசுலேயே வந்து அவர் அண்ணா எப்படி இறந்தாரோ அந்த மாதிரி வந்து இளம் வயசுலேயே இறந்து போகிறாரு.
ம்.
அது வந்து Sita யை மிக மிக வகையில் பாதித்து அந்த Sita வந்து மேலேருந்து உயிர் விட்டுட்டு.
ம். உயிர் ம்.
நம்ம Sita இதை உயிர் விடலைன்னா நம்ம என்ன நினச்சிருப்போம், இது ஏதோ அது சௌகரியத்துக்கு சில ஆளுங்களை தேடிக்கிச்சு, குழந்தை பெற்றுச்சு, அதனால் ராமரை எல்லோரும் சேர்ந்து ரவுண்டு கட்டிட்டாங்க, அதனால் அப்படின்னு நினைப்போம்.
ம். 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 ம்.
ஆனால் ராமரை விட நான் ஒன்றும் எந்த வகையிலையும் வீக்கானவர் இல்லை, புரியுதா?
ம். ம்.
ராமருக்கு பின்னாடி இந்த நாட்டுக்கு பேர் சொல்கிறதுக்கு ஆள் வேணும் தான் நான் குழந்தைகளை பெற்றேன் நான், இல்லையா?
ம்.
இல்லைன்னா வந்து அந்த ஆட்சி வந்து இல்லாமல் போயிடும் அப்படின்றதுக்காக.
ம்.
ஏன்னா இந்த அம்மா ராணி தானே, இது வந்து சாதாரண ஆள் இல்லை.
கண்டிப்பா. ம்.
வள்ளி கூட சாதாரண ஆள், முருகருக்கு கல்யாணம் ரெண்டாவது கல்யாணம் பண்ணது.
ம்.
இது ஒரு நாட்டுடைய ராணி, ஜனகருடைய மகளை, தான் சொத்து, அப்பா சொத்தே பா பாதுகாக்கலாம்ல இல்லையா?
ம். ம்.
ஏன் சொ வேறு சொத்துக்கு நம்ம வாரிசு வேணாம், நம்ம சொத்துக்கே வாரிசு வேணும்ல அப்படிலாம் நினச்சது.
ம்.
ஆனால் அது உயிர் விட்டுச்சு, அதான் பெரிய விஷயம்.
அப்போ இது இதுதான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இப்போ இப்போ எப்படி வந்து Sita உயிர் விட்டு முருகர் வந்து அதுக்கு ஒரு கோயில் கட்டினாரோ, இதெல்லாம் பின்பற்றி தான் பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா கண்ணகி வந்து உயிர் விடும் பொழுது இது சேரன் செங்குட்டுவன்லாம் வந்து கோயில் கட்டினாங்க அப்படின்ற.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ நீங்கள் பாருங்கள், ramar இறந்ததை தாங்கிக் கொள்ள முடியாமல் Sita உயிர் விட்டாங்க.
ம். ம்.
இதுக்கு முன்னுதாரணமாக கண்ணகிக்கு முன்னுதாரணமாக யார் இருந்திருப்பா? Sita தான்
Sita தான். ம்.
இல்லையா?
இங்கே கோவலன் இறந்தது, கண்ணகி உயிர் விடுது.
கண்ணகி உயிர் விட்டது.
அது ramar இறந்து Sita உயிர்.
ரெண்டு பேருமே மலை உச்சியிலேருந்து, கண்ணகி மலை உச்சியிலேருந்து தான் இருந்து இது பண்ணிட்டாங்க அவங்க.
ம். குமிளி பக்கத்தில் ஒரு கோயில் கண்ணகி.
கோயில் கோயில் கண்ணகி இருக்குது.
ம்.
அப்போது ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு கண்ணகியும் Sita யும் வந்து தமிழ்நாட்டில் எங்கேயாவது ரெண்டு பேர் ஊர் பக்கம் போயிட்டு Sita கண்ணகி அப்படின்னு கூப்பிட்டா எல்லாம் பாதி பேர் திரும்பி பார்ப்பாங்க.
ம். ஆமாம்.
அந்த நேம் ரெண்டு பேருக்கும் அந்த அளவுக்கு விரிச்சிட்டாங்க.
ம்.
ராமர்ன்ற பேரை விட கண்ணகி சீதான்ற பேர் வந்து தமிழ்நாட்டில் நிறைய இருக்குது.
ம். ம். Sitaraman. ம்.
Sitaraman, அதனால தான் அவர் சீதாராமனாக இருக்கார்.
ம். ம்.
அதனால தான் ரகுபதி ரகுபதி ராகவா வசித்த பாவன Sitaraman இவர் நம்ம வந்து காந்தி பாடுவார்.
ம். ஆமாம்.
அதனால் ஒரு ஒரு காந்தியை பாதித்த ஒரு முக்கியமான ஒரு ramar.
ம். சரிப்பா. இப்போ வந்து ராமருடைய இறப்பு வந்து எந்த அளவு வந்து முருகரை பாதிச்சிருக்கு, அவரோட கேரக்டர்லாம் பார்த்தோம். இப்போ அடுத்த எபிசோடில் வந்து நீங்கள் முருகர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குசலவனையே வந்து கொண்டு போய் வந்து அங்கே அரசாட்சிக்கு ஏற்றிட்டு வராரு அப்படின்றத பார்ப்போம் பார்த்தோம். அப்போ முருகருக்கும் வந்து கேரக்டர் பார்த்திங்கன்னா அவரும் வந்து நிறைய விஷயங்களில் சொல்லியிருக்கீங்க, சூரபத்மன் விஷயத்தில் அந்த மாதிரிலாம். அது ஒன் பை ஒன்னாக நம்ம முருகரோட கேரக்டரைசேஷன் என்னன்றதை நம்ம அடுத்த எபிசோடில் கொஞ்சம் நீங்கள் சொல்லுங்கள்.
ம் சரி, ஓகே.
ஓகே.